நம்ம இன்றைக்கி வந்து உளுந்த வடை சுட போகிறோம். அதுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். நம்ம வந்து உளுந்த நனைய போட்டிருந்தோம். உளுந்த வடைக்கு நல்லா நனைஞ்சிருச்சு, கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாகவே அரைக்கணும். நம்ம அரைக்கும் போதே தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறணும். உப்பு வந்து நம்ம உளுந்த வடை கம்மியாக தான் போடணும். இல்லைன்னா உப்பு கொஞ்சம் கூடிருச்சுன்னா சாப்பிட முடியாது. நல்லா வந்து நைஸாக கெட்டியாக அரைச்சிக்கிறணும். உளுந்தை ஆட்டிட்டோம், நல்லா நைஸாக வந்துருச்சு. என்ன நம்ம எவ்வளோ உளுந்து போட்டோமோ அவ்வளோ அவ்வளோ மாவு இருக்கும். ஏன்னா நம்ம கிரைண்டர்லேயோ நம்ம ஆட்டு உரல்லையோ போட்டு ஆட்டினோம்னா இதை விட அஞ்சு ஆறு மடங்கு மாவு அதிகமாக இருக்கும். நம்ம கைட்டை ஆட்டுறதுக்கும் மிக்சியில் ஆட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம நிறைய வடை சுடணும் அப்படின்னா கிரைண்டரில் ஆட்டலாம், நம்ம வந்து ஆட்டு உரலில் ஆட்டலாம். நம்ம சரி வந்தது போதும்னு நினச்சி நம்ம ஆட்டுறதுனால பத்து நிமிஷத்தில் நம்ம அரைச்சி முடிச்சிடலாம். ஆனால் மாவு கம்மியாக இருக்கும். இப்போ வடைக்கு வந்து நம்ம வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை நல்லாவே பொடுசாக இப்படி பண்ணிக்கிறணும். வெங்காயம் கொஞ்சம்தான் போடணும். மிளகை வந்து ஒன்று ரெண்டாக உணுக்கி வச்சுருக்கேன் உரலில், அதை போட்டுக்கிடுவோம். முழுசாகவும் போடலாம். நம்ம அப்படி ஒன்று ரெண்டாக நம்ம போடும்போது பிள்ளைய அப்படி சாப்பிட்ருவாங்க. முழுசாக இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுருவாங்க. பச்சை மிளகா வந்து ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். எனக்கு மாவு கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் தான் போடணும் எல்லாமே. இப்போ வந்து நம்ம பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். நம்ம உப்பு வந்து ஏற்கனவே மாவு அரைக்கும் போதே உப்பு போட்டுட்டோம், அதனால இதுக்கு உப்பு போட வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வந்து மாவை அரைச்சிட்டு உப்பு போட்டோம் அப்படின்னா அந்த இன்னும் கொஞ்சம் மாவு நெருத்தி ஆயிரும். பச்சரிசி மாவு நம்ம நிறையா போட வேண்டியதாயிரும். பச்சரிசி மாவு ஒரு அளவோடு தான் போடணும். ரொம்பயும் நம்ம போட்டுட்டோம்னா நமக்கு வந்து வடை வந்து கல் மாதிரி இருக்கும், மொறு மொறுன்னு இருக்காது. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடை சுட்டு போடணும். இப்படி ஒரு கண்ணாடி கவர் எடுத்துக்கிறணும், தண்ணியை தொளிச்சுக்கிறணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எண்ணெய் தடவிக்கலாம். இப்படி ஓட்டை போட்டு இப்படி எடுத்துடணும். நம்ம போடும்போது கொஞ்சம் பார்த்து போடணும், இல்லைன்னா எண்ணெய் நம்ம மேலேயே தெரிச்சிரும். நம்ம ஒரு கால் கிலோ உளுந்து போட்டாலே நல்லா ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். இது எத்தனை பிடிக்குமோ போட்டுற வேண்டியதான். இது பாத்திரத்தில் ஒன்றும் ஒட்டாது. இப்போ இது நல்லா கொஞ்சம் பரவலாம் வெந்ததுக்கு அப்புறந்தே நம்ம திருப்பி விடணும். ஒன்றோட ஒன்றா ஒட்டின மாதிரி தெரியும். நம்ம அப்படி எடுத்து விடும்போது கலண்டுரும்.
இப்போ நல்லா மஞ்சள் கணக்காக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். இதுக்கு மேலே நம்ம வேக வச்சாலும் அந்த வெங்காயம் எல்லாமே கருகி போயிடும். இந்த அளவுக்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். ரொம்ப கருகிடக்கூடாது. நம்ம வடை உளுந்த வடை சுட்டு முடிச்சிட்டோம். நல்லா மொறு மொறுன்னு வந்துருக்கு. பச்சரிசி மாவு போட்டாலே நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இங்கே அப்படியே சட்டக்குன்னு கேட்குது. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கு. உங்களுக்கு நீங்கள் புதுசாக கல்யாணம் ஆகி போகிறவங்க, த இப்போ காலேஜ் முடிச்சுட்டு பிள்ளை வேலைக்கு போகிற பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு வந்து செய்ய தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம வீட்டிலையே கிரைண்டர் மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி நமக்கு உளுந்த வடை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு நூறு உளுந்து நனைய போட்டு ஆட்டினாலே கொஞ்சங்கான் பச்சரிசி மாவு போட்டு பிணைஞ்சு சுட்டோம்னா ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வீட்டிலேயே சுட்டு சுட்டுக்கலாம். வெளியில் போய் நம்ம வாங்கி வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டோம்னா எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் நம்ம நல்ல எண்ணெயாக ஊற்றி நம்ம வந்து சுட்டு சாப்பிடுவோம். அதுக்காக கடைக்காரங்களை நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு அப்போ தான் அது கட்டுப்படி ஆகும். ஏன்னா உளுந்து விற்கிற விலைக்கு நம்ம வீட்டுக்கு நமக்கு வந்து இப்போ வெண்பொங்கல் வைக்கிறோம், அது தொட்டுக்கிறதுக்கு வேணும்னா ரெண்டு உளுந்து வடையை சுட்டுடலாம். நூறு உளுந்து குறைய மிச்சி சாரில் ஆட்ட முடியாது. நம்ம போட்டு அதை ஆட்டி நம்ம குழம்பு தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கூட சுட்டு ஒரு நாலு வடை சுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் பொம்பளை பிள்ளைகளுக்கு பொதுவாகவே உளுந்த வடையோ உளுந்தங்களியோ எல்லாமே கொடுக்கலாம். உளுந்தில் வந்து உளுந்தங்கஞ்சி எதுனாலும் செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் அவங்க வந்து அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க விரும்பி. இப்படி வடை சுட்டு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க உளுந்த வடைனா. நம்ம தேங்காய் சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தீபாவளி பலகார வகையில் இது வந்து அஞ்சாவது பலகாரமாக நான் போட்டிருக்கேன் உளுந்த வடை. நாளைக்கு வேறு ஒரு பலகாரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க.